दस मिनट साउंड कम करे। है देख पकड़े जल्दी मन से में जलना जाता। ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். காலை வணக்கம் நண்பர்கள் அனைவருக்கும். லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? நாங்கள் வந்து ஃபன் என்டர்டைன்மெண்ட் பண்ணிகிட்ருக்கோம், காமெடி வீடியோஸ் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க காய்ஸ், ஓகேங்களா? உங்களாலலாம் இந்த இந்த அளவு இவ்வளோ தூரம் வந்திருக்கோம் நாங்கள். மென்மேலும் முன்னேற நீங்கள் தான் எங்களுக்கு உதவி செய்யணும், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணணும், சரிங்களா? வணக்கம் வாழ வைக்கும் சின்ன வாங்க நண்பர்களே. எங்கள் வீட்டில் வந்து இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னா சேமியா. சண்டே ஸ்பெஷல், அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. ஓகேவா?
Hi, hello, welcome to live. லைவ்ல வரவங்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா ஸ்பெஷல் சேமியா செய்ய போகிறேன், சரிங்களா? லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து என் பொண்ணுக்கும் சேர்த்து தனியாக வந்து செஞ்சு தரேன். அவங்களுக்கு வந்து சேமியா காரம் காரம்னாலே அவங்களுக்கு வந்து பிடிக்காது. அதனால் அவங்களுக்கு தனியாக செய்யணும். ஈஸி மெத்தடாக சொல்லித்தரேன், சரிங்களா? லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணுங்க கைஸ். சேமியா பிடிச்சவங்க வந்து லைக் போடலாம். இன்னைக்கு சண்டே, உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? கமெண்ட் பண்ணுங்க என்ன ஸ்பெஷல்னு. லைக் போடுங்கப்பா, லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்கப்பா. Welcome to live. இது என்ன டிஷ்ஷுன்னா சேமியா. இவ்வளோ வியூவர்ஸ் வரீங்க, ஆனால் வந்து ஒரு லைக்கு போட மாட்டீங்கப்பா. சேமியா பிடிக்காதவங்களும் இருப்பீங்க, அவங்களும் அழகாக லைக் பண்ணலாம். Thank you so much for like.
லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் பேசுறது கேட்குதுன்னு நினைக்கிறேன்.
मम्मी
லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
मम्मी
சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபன் என்டர்டைன்மெண்ட் காமெடி வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். क्या
बात करनी है। काय को पूछा काय को की काय को पूछी।
वैसे बन गए टीमा बात करते हैं भैया का ना।
अरे दादी में झाड़ू जा रहा था।
காலை வணக்கம். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் டிஃபன்னு சொன்னீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இல்லை கமெண்ட் பண்ணலன்னா கூட ஒரு அழகாக லைக் போட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். நல்லா தக்காளி வெங்காயம் வதங்கணும், அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு சேமியா வறுத்து எடுத்தாச்சு. இதுதான் சேமியா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ வந்து இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். லைக் என்னவோ ரெண்டு லைக்கு தான் வந்திருக்கு. இந்த இது இருக்கு பார்த்தீங்களா, இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். கையில் ஸ்டாண்ட் இல்லைங்க, அந்த அளவுக்கு வசதி இல்லை எங்களுக்கு. ஸ்டாண்டு இல்லை. ஸ்டாண்ட் இருந்திருந்தா அழகாக வந்து வீடியோ காமிக்கலாம். ஸ்டாண்ட் இல்லாதனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாச்சு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு கிரைண்ட் பண்ணி இது பண்ணியாச்சு, நல்லா கலக்கி விட்டாச்சு. சரிங்களா? கொஞ்சம் மஞ்சள். ஓகே. ஏய் ஃப்ரிட்ஜு மூச்சு பப்பு போட்டாச்சா? அப்படியே என்ன பண்ணணும், என் பொண்ணுக்கு காரம் செய்யக்கூடாது, தூக்கி இதில் போட்டாச்சு. லைட்டாக போட்டாலே போதும். சாப்பிட்றதே பெரிய விஷயமா இருக்கு. இப்போ மசாலா போடலாம். சரிங்களா? ஏய் கிரீஷா, ஃப்ரிட்ஜு மூச்சு. பப்பு ஃப்ரிட்ஜு மூச்சுமா மூச்சு. உப்பு, ஹல்தி, மசாலா இதெல்லாம் போட்டாச்சு.
दवा नीचे खड़ी है।
ஹடியா.
क्या हुआ? मैं क्या मालूम था सगा नहीं हो। हटे हटे।
கட்டுமா. ம், இப்போ ரெடி.
தண்ணி வந்து நம்ம எவ்வளோ ஒரு சேமியா ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றணும். ரெண்டு சேமியானா மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றணும். சரிங்களா? இது வந்து என் பொண்ணுக்கு காரம் இல்லாத சேமியா ரெடி பண்ணுறதுக்கு. ஓகே, பை பாய், அஸ்ஸலாமு அலைக்கும். சேமியா போட்டதுக்கப்புறம் ஆஃப் பண்ண நினச்சேன்.